கொஞ்சம்
இல்ல கொஞ்சம் மேலே வந்துருங்க.
முக்கியமான பொறுப்பு, அதனால அதை ஏற்றுக்கணும். ராணிப்பேட்டைக்கு மாவட்ட தலைவர் ரொம்ப சந்தோஷம்.
தம்பி மாவட்ட தலைவர்
திருவண்ணாமலைக்கு இவர், வேலூருக்கு ம் திருப்பத்தூர் இல்லை, காஞ்சிபுரம்,
இவர் தம்பி திருப்பத்தூர் இன்னும் வரல. காஞ்சிபுரம் நம்ம பார்க்கணும், யாரும் பார்க்கணும். இப்போ
திருவண்ணாமலை
காஞ்சிபுரம் நான் சொல்றேன் சார்.
இப்போ ஐயா எல்லாம் வச்சு
ஜலீல் ஜலால் முகமது. டக்குன்னு எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்கறான். மைனாரிட்டின்னு சொல்லக்கூடிய நாங்கள் ஆறு மாத குழந்தையிலிருந்து என்னை மாதிரி கல்லூரி படிக்கிறதுல இருந்து புகை போடுற சாம்பிராணி இந்த நாடு இந்துக்களுக்கு சொந்த நாடுங்கிற ஒரு அசால்ட்டுல என்னோட இளைஞர்கள் என்னுடைய பெண்கள் எல்லாம் அசால்ட்டா இருந்துட்டாங்க. ஆனா இனிமேல் அது நடக்காது. நாங்கெல்லாம் படித்த உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்கள், டாக்டர் எல்லாம் களத்துல இறங்கி போராடுவதால இனிமேல் அந்த நிலை தொடராது. அம்மாவோட தாலியை வித்து ஒரு இந்து பையன் படிப்பான், உயிரை கொடுத்து படிப்பான். அதையும் பார்க்கக்கூடிய சூழல் பாருங்க. பருதா போடக்கூடாதுன்னு பெங்களூர்ல சொன்னான், பருதா போட்டுட்டு வருவோம்னு சொன்னான். நாம மாணவர் காவி கொண்டு எடுத்து போனாரா இல்லையா?
கண்டிப்பா
அந்த ஆண்மையை அடுத்தது யாருப்பா?
ராணிப்பேட்டையா?
ராணிப்பேட்டையோடைய அமைப்பாளர்.
அமைப்பாளர்.
மற்றபடி ஒரே குடும்பமா செயல்படுவோம். மாணவர்களுக்கு கல்விக்கு பணம் இல்லையா உதவி செய்வோம். நம்ம இந்து பெண்களுக்கு வசதி இல்லையா உதவி செய்வோம். மருத்துவத்துக்கு உதவி செய்வோமா செய்வோம். எடுத்தியாப்பா?
எடுத்துட்டீங்களா?
வருகின்ற
ஹரி.
வருகின்ற முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்து முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு அண்ணாமலை திருக்கொடை நிகழ்வு நடப்பதற்காகவும், மேலும் எங்களுடைய புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்காகவும் வேலூருக்கு இன்னைக்கு இந்து முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருகை தந்துள்ளேன். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டரை வந்து ஒரு நபர் கத்தியில குத்துனதை இந்து முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. தயவு செய்து வழக்கறிஞர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் அந்த ஐந்தம்ச கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்துக்களுக்கு ஒரு நியாயமும் மற்ற மதத்திற்கு ஒரு நியாயமும் போல தமிழக அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. மற்ற மதத்தினர்களெல்லாம் எப்படி இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அவரோட ஆலயங்களை அவங்க பராமரிக்கிறார்களோ அதுபோல இந்துக்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆலயங்களையும் இந்துக்களுக்கே மீண்டும் அதை ஒப்படைக்க வேணும். எங்களுடைய ஆலயங்களை பாதுகாப்பதற்கு எங்களுடைய சான்றோர்கள், ஆன்றோர்கள் மற்றும் எங்களுக்கு சிவனடியார்கள் எல்லாம் எங்களிடம் இருப்பதனால எங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அவசியம் எங்களுக்கு வேண்டியதில்லை என்பதை நான் இந்து முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வேறு எதனா கோரிக்கை?
அவ்வளவுதான்.
Okay sir.